வணக்கம் மக்களே. அமெரிக்கா ரஷ்யா கூட பேச்சுவார்த்தைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபர் புட்டினை வந்து சவுதி அரேபியாவில் சந்திக்க இருக்கிறார். கூடிய விரைவில் அமெரிக் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த ஒரு மிகப்பெரிய போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு உலக மக்களே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடையில ஒரு சில சர்ச்சைகளும் வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையில் யுக்ரைனை வந்து அழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வந்து வருத்தத்தில் இருக்கார். இதற்கிடையில் நேற்று Senator of State of America Marco Rubio வந்து சவுதி அரேபியாவில் வந்து இறங்கியிருக்கார். ஒரு சில ரஷ்ய அதிகாரிகளை வந்து முதற்கட்டமாக சந்தித்து பேசுகிறார். ஏன்னா அமெரிக்க அதிபரும் புட்டினும் சந்திப்பதற்கு முன்பாக சில முன்னேற்பாடுகள் வந்து நடைபெற தொடங்கியிருக்கிறது. இதற்கு இடையில இன்று இரவு யுக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் வந்து சவுதி அரேபியா போகிறார். ஸோ இந்த சேம் டைம் வந்து மார்க்கோ ரூபியாவும் சவுதி அரேபியாவில் இருக்கார். இவர் யுக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி வந்து யுக்ரைனில் மன்னிக்கணும் சவுதி அரேபியாவில் வந்து வந்து சேரப்போகிறார். ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செலன்ஸ்கியோட டீம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு ஒரு பயணம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து எந்த ஒரு சந்திப்புலையும் செலன்ஸ்கி தற்சமயத்துக்கு அழைப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த முதற்கட்ட சந்திப்பில் ஐரோப்பிய யூனியன் லீடர்ஸ் யாரும் யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸும் செலன்ஸ்கியும் இந்த முதற்கட்ட சந்திப்பில் வந்து இடம்பெற மாட்டாங்க. ஒன்ஸ் பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ரெண்டு ரெண்டு சைடும் வந்து சாதகமான அக்ரிமெண்ட்டுக்கு வர்றப்ப நாங்கள் நம்ம வந்து யுக்ரைன் அதிபரை வந்து இதில் இன்வால்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அமெரிக்க அதிபர் நேட்டோவுக்கு ஆதரவா இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸுக்கு இடையே ஏற்பட்டதற்கு ஏற்பட்டு இருக்குது. அதனால நேற்று யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸ் ஒரு சில பேர் வந்து பாரிஸில் கூடி நம்ம வந்து எப்படி யுக்ரைனுக்கு ஆதரவாக என்ன எப்படி செயல்பட முடியும், அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணாட்டினாலும் யூரோப்பியன் யூனியன் நாடுகள் வந்து யுக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து கூடி பேசியிருக்காங்க. இதற்கு இதை இந்த பேச்சுவார்த்தையினுடைய தகவல் இனிதான் நமக்கு வந்து வெளியில் வரும். இது வந்த பிறகு நம்ம இதை பற்றி என்ன டீட்டெயில், எப்படி வந்து இதோட சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பேசுவோம். இதற்கு இதற்கு இடையில் அமெரிக்க அதிபர் மிக தீவிரமாக இருக்கார். வந்து ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய இந்த வாரை வந்து நிப்பாட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரே ஒரு இது அப்படின்னா, என்ன மார்க் ரூபியோவும் சரி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யுக்ரைன் வந்து ஒரு சில பகுதிகளை வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும். காரணம் என்ன, கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக நடந்த இந்த மிகப்பெரிய போரில் கிட்டத்தட்ட யுக்ரைனோட இருபது சதவீத இடங்களை வந்து யுக்ரைன் மன்னிக்கணும் ரஷ்யா வந்து கைப்பற்றிருச்சு. கண்டிப்பாக ரஷ்யா வந்து இந்த இருபது சதவீத இடங்களை வந்து விட்டு கொடுக்காது. ஒரு ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நெகோசியேஷன்ஸில் வந்து ஒரு சில முக்கியமான இடங்களை வந்து ரஷ்யா எடுத்துக்கிட்டு மிச்ச பகுதிகளை வந்து யுக்ரைனுக்கு விட்டு கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து யுக்ரைன் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபரும் சரி, அமெரிக்க செனட்டர் ஆஃப் ஸ்டேட் மார்க்கோ ரூபியோவும் சரி ஏற்கனவே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து யுக்ரைன் அதிபர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்து பதினாலுக்கு முந்தைய நிலைக்கு தான் நாங்கள் வந்து ஒத்துக்குவோம் அப்படின்னா என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி கிரிமியா வந்து யுக்ரைனோட இருந்துச்சு. இடையில நடந்த வாரில் வந்து கிரிமியா வந்து ரஷ்யா எடுத்துக்கிட்டுச்சு. ஸோ இவர் செலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு வந்து அந்த கிரிமியாவும் வேணும், நாங்கள் வந்து எந்த ஒரு நில யுக்ரைனோட நிலத்தையும் நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த போரில் ரஷ்யா கைப்பற்றிய இடமும் எங்களுக்கு வேணும், ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கைப்பற்றிய கிரிமியாவும் எங்களுக்கு வேணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வருவோம். என்னை என்னை இல்லாமல் நடக்கக்கூடிய எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாப்புல, இந்த போர் வந்து எதனால நடந்துச்சு அப்படின்னா நேட்டோவோட யுக்ரைன் சேர விரும்பினதுனால தான் ரஷ்யாவுக்கு பிடிக்காம வந்து போர் நடந்தது. நான் வந்து ரஷ்யா தரப்புலையும் இருக்கிற நியாய நியாயத்தை வந்து நானும் பார்க்குறேன். யுக்ரைன் அப்படியே இருந்திருந்தா இந்த போரே நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரம்ப் பேசியிருந்தாப்புல. உலக நாடுகள் எல்லா தலைவர்களுக்கும் தெரியும் இது உண்மை. யுக்ரைன் வந்து நேட்டோவோட சேர்றதுக்கு முயற்சிகளை ஈடுபட்டதுனால தான் இந்த போரே நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் யுக்ரைனை வந்து நேட்டோவில் சேர சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல. நேட்டோ நாடுகள் இதை வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. ஏன் வந்து ட்ரம்புக்கு நேட்டோ நாடுகள்னா பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட அறுபத்தெட்டுலேருந்து எழுபது சதவீத பாதுகாப்பு ஃபண்டிங் அதை வந்து அமெரிக்கா தான் இன்ன வரைக்கும் வந்து நேட்டோ நாடுகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதிகமாக பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் நாடுகள்லாம் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தான் அந்த நேட்டோ அந்த பாதுகாப்பு இதுக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்குறாங்க. இதற்கு மாறாக அமெரிக்கா அறுபத்தி எட்டு பர்சன்ட் பட்ஜெட்டு, கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் டாலர், நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு பில்லியன் டாலர் நேட்டோவுக்காக இவங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. யார்? அமெரிக்கா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அமெரிக்கா மக்களின் வரிப்பணத்தை எதுக்கு நாங்கள் கொண்டு போயிட்டு யூரோப்பிய நாடுகளுக்கு பாதுகாப்புக்கு நாங்கள் வந்து செலவு பண்ணணும். ஐரோப்பிய நாடுகள் வந்து மிக வளமையான நாடுகள், மிக ப பணக்கார நாடுகள். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தன்னோட நிதியை அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க, மக்களோட நல நிதியை நல நிதியை அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தன்னுடைய நாட்டு பாதுகாப்புக்கு ஐரோப்பிய நாடுகள் செலவு பண்ணுறதில்ல. மாறா அமெரிக்காவுடைய மக்களின் வரிப்பணத்தை கொண்டு போய் நம்ம பில்லியன் கணக்கில் நம்ம கொட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து.